ரொம்ப நாளாகவே ஒரு 3 பழச்செடியை வாங்கி நம்ம மாடி தோட்டத்தில் வளர்க்கணும்னு சொல்லிட்டு ஆசைங்க. அதுக்குண்டான ஆசை வந்து இப்போ தான் நிறைவேறியது. அது என்னென்ன பழச்செடிகள், எப்படி வந்து நடவு செய்கிறோம், இது எல்லாத்தையுமே விரிவாக இந்த பதிவில் பார்க்கலாம். அன்பு உறவுகளுக்கு வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அந்த 3 பழச்செடி என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஹாட் கிளைமேட்டில் விளையக்கூடிய ஆப்பிளும், அப்புறம் ஸ்வீட் ஸ்டார் ஃப்ரூட்டும், இன்னொன்று வந்து miracle fruit. இது 3 தாங்க. பொதுவாக இதுதான் வந்துட்டு ஹாட் கிளைமேட்டில் விளையக்கூடிய ஒரு ஆப்பிள் ரகம். இது பொதுவாக நான் காஷ்மீர் போகிறப்ப இந்த ஆப்பிள் ட்ரீயை பார்த்த ஞாபகம். அதுக்கப்புறம் நான் இப்போ தான் பார்க்குறேன். இதுக்காக நான் முன்னாடியே வந்துட்டு ட்ரம்மில் வந்துட்டு மண்கலவெலாம் ரெடி பண்ணி அழகாக பக்காவாக ஸ்டாண்ட்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஆனால் இப்போ தான் வந்துட்டு வாங்கி வைக்க போகிறேன். அதுக்கு மண் கொஞ்சம் எடுத்துகிட்டு முக்கியமானது 3 பொருள் போடணுங்க. இது முப்பெரும் தேவர்கள் மாதிரி. ஃபஸ்ட்டு வந்துட்டு எப்சம் சால்ட்டு. இது வந்து வேர் வளர்ச்சிக்கும், அதுவும் இல்லாமல் சீக்கிரமாக அந்த அந்த பிளான்ட்டுக்கு ஷாக்கிங் நடக்காத அளவுக்கு பார்த்துக்கும். அடுத்தது வந்துட்டு ராக் பாஸ்பேட், பொதுவாக பழமரங்களுக்கு தேவையானது. இதுவும் வேர் வளர்ச்சிக்கு ரொம்ப யூஸாக இருக்கும். அடுத்தது வந்துட்டு வேப்பம் புண்ணாக்கு. இது பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு வந்துட்டு வேரில் வரக்கூடிய பூச்சிகள், அதுக்கப்புறம் வேரழுகல் நோய், இது எல்லாத்தையுமே சரி பண்ணும். இது மூணுத்தையுமே கண்டிப்பாக பழமரம் அப்படின்றதுல எல்லா பிளான்ட்டுக்கும் போடுறது நல்லது. அதுக்கப்புறம் அந்த கவரை வந்துட்டு பிரிக்கும்போது பார்த்து பிரிங்க. இது வந்து ஆப்பிள் பிளான்ட்டு தான் நான் பிரிக்கிறேன். நானே பிரிக்கும்போது கொஞ்சம் கீழே வந்து வந்துடுச்சு. ஐயோ என்னடா இவ்வளோ காசு கொடுத்து இது மாதிரி ஆயிடுச்சேன்னு பார்த்தேன். ஆனால் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, ஒன்றும் மேக்ஸிமம் ப்ராப்ளம் இருக்காது. கொஞ்சம் பார்த்து பிரித்து நம்ம அதில் வந்துட்டு சென்டராக வைங்க கரெக்டாக வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம மண் ஃபுல்லாகவே போட்டுட்டு அதை வந்துட்டு நல்லா கொஞ்சம் அழுத்தி விடணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நீங்கள் சாதாரணமாக போட்டிங்கனாக்கா தண்ணி ஊற்றும் போது அது எல்லாமே கீழே போயிடும். இப்போ நான் அழுத்துறேன் பார்த்தீங்களா, அது போல் அழுத்தி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் நம்ம தண்ணீர் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து ஊற்றிடலாம். அவ்வளோதான். முத முத நடவு செஞ்சு கண்டிப்பாக வந்து தண்ணீர் ஊற்றணும். உயிர் தண்ணி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இதுதான் வந்துட்டு அதுக்கு உயிர் கொடுக்கக்கூடிய தண்ணீர். அவ்வளோதான். இப்போ தண்ணீர்லாம் ஊற்றி பழமரத்தை இப்போ நடவு பண்ணியாச்சு. இது எந்த இடத்துல நான் நடவு பண்ணியிருக்கேன் பார்த்தீங்கன்னாக்கா, அந்த போர்ட்டிக்கோவில் அந்த மேலே வந்து ஷெட்டு மாதிரி போட்டிருக்கேன். அதுக்கு பக்கத்துலேயே முக்கியமாக காற்றுலாம் அடிக்காது அந்த பக்கம். அதுவும் இல்லாமல் கொஞ்சம் ஷேடு இருக்கும், அதாவது கொஞ்சம் நிழலான இடத்துல தான். Hot climate Apple தான் இருந்தாலும் கொஞ்சம் ஷேடு வேணும். ஓகே, அதை வந்துட்டு நடவு செஞ்சாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா miracle fruit. இந்த miracle fruit வந்து ஸ்பெஷாலிட்டி என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த ஃப்ரூட்டை சாப்பிட்டுட்டு நம்ம எந்த காயை சாப்பிட்டாலும் எந்த பொருளை சாப்பிட்டாலும் இனிப்பாக தான் இருக்கும். பொதுவாக இதை சாப்பிட்டுட்டு நம்ம பாவக்காயை சாப்பிட்டோம்னு வச்சிங்களா, அது வந்துட்டு இனிப்பாக தான் இருக்கும் ஒரு அரை மணி நேரத்துக்கு. அதனால் இதை வந்து ஸ்பெஷலாக ஆர்டர் பண்ணியிருந்தேன். இதில் 1-2 காயோடவே வந்துருந்தது. அதையும் ஒரு வழியாக நம்ம வந்து அது கொஞ்சம் சின்ன ட்ரம்மாக இருந்தது. அதில் வந்துட்டு பக்காவாக மண்கலம்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அதை வந்துட்டு பக்காவாக நடவு செஞ்சு தண்ணீர்லாம் ஊற்றியாச்சு. இன்னொன்று வந்துட்டு sweet star fruit. Star ஃப்ரூட்டில் வந்து பார்த்திங்கனாக்கா இனிப்பும் புளிப்பும் கலந்ததுமாக தான் இருக்கும். ஆனால் இது வந்துட்டு நல்லா ஸ்வீட்டாக இருக்கக்கூடியது. அதுக்கு வந்து இன்னும் நான் மண்கலவை ரெடி பண்ணல. அதை வந்துட்டு பொறுமையாக தான் நடணும். பொதுவாக நம்ம இது போல் பழமரங்கள் எந்த செடி வாங்கி வச்சாலும் ஒரு 2 நாள் நம்ம வீட்டிலேயே நம்ம கிளைமேட்டுக்கு ஒத்து வர மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறம் நடவு செய்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க. அதை மட்டும் நல்லா பார்த்துக்குங்க. ஓகேங்க, இந்த 3 பழ மரமும் எப்படி வளருது அப்படின்ற அப்டேட்டை கண்டிப்பாக நான் வந்து விரைவில் கொடுக்குறேன். அதுவும் முக்கியமாக இந்த hot climate Apple வந்து எப்படி வருதுன்றதையும் கண்டிப்பாக கொடுக்குறேன். நீங்கள் இந்த பழமரத்தில் ஏதாவது ஒன்று வச்சுருக்கீங்களா, அல்லது ஹாட் கிளைமேட் வச்சுருக்கீங்களா, அது எப்படி வளருது அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட்டில் பதிவு பண்ண மறக்காதீங்க. மீண்டும் ஒரு அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.